வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மார்ச் 1 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. வானிலை அமைப்பு: மேற்கத்திய இடையூறு காஷ்மீர் மற்றும் பஞ்சாப் பகுதியை நெருங்கியது. அதாவது காஷ்மீரை மையமாக வைத்து பஞ்சாப் வரைக்கும் ஆக்கிரமித்தது. அடுத்தபடியாக உயரழுத்தம் வட இந்திய நிலப்பகுதிகளிலையும், அதாவது வங்கக்கடலை ஒட்டிய ஒடிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம் மற்றும் ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதியை ஒட்டிய வங்கக்கடற் பகுதிகளிலையும், அதிலிருந்து உயரழுத்த காற்று தமிழ்நாட்டின் வடகடலோரம் நுழைந்து வட இந்திய நிலப்பகுதியை நோக்கியும் பயணிக்கிறது. மேலும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. ஆனால் அந்த காற்று சுழற்சி கிழக்கு காற்றை இலங்கைக்கு மட்டும் கொண்டு வரும் அமைப்பாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் உயரழுத்த காற்று கிழக்கு காற்றாக நுழைகிறது. தமிழ்நாட்டின் நிலப்பகுதிகளில், குறிப்பாக வட கடலோரத்தை ஒட்டிய நிலப்பகுதிகளில், அதாவது ஆந்திர தமிழ்நாடு எல்லையோரம், கர்நாடக தமிழ்நாடு எல்லையோர பகுதிகளில் ஒரு உயரழுத்தமும் இடைக்கால உயரழுத்தம் நீடிக்கிறது. அதாவது பிற பகுதிகளை ஒப்பிடும் பொழுது அழுத்தம் கூடுதல், காற்று குவிதல் கூடுதல். அதாவது வெப்பமான பகுதியாக இருந்தது நேற்றைக்கு, அந்த இடத்துல காற்று அதிகமாக குவிந்து உயரழுத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அது இடைக்காலம்தான். இன்றைக்கு அடிக்கக்கூடிய வெப்பநிலையில் அது காணாமல் போய்விடும். இந்த உயரழுத்தம் காரணமாக மேக உற்பத்தி தடுக்கப்பட்டு மேக உற்பத்திக்கு சாதகம் இல்லாமல் மேகம் குளிர்ந்து பனிப்பொழிவாக, மூடு பனிப்பொழிவாக தமிழ்நாட்டின் வடகடலோர மாவட்டங்களில் இன்றைக்கு அதிகாலை காணப்பட்டிருக்கும், காணப்பட்டு கொண்டிருக்கும். பொழுது விடியும் வரைக்கும் அந்த மூடுபனி இருக்கும். அதாவது நெல்லூர் தமிழ்நாட்டின், அதாவது நெல்லூருக்கு வடக்கையும் இருக்கும். தமிழ்நாட்டை ஒட்டிய மாவட்டங்கள், ஆந்திர மாவட்டங்கள் நெல்லூர், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை வடக்கு பகுதி, விழுப்புரம் வடக்கு பகுதி, இந்த பகுதி எல்லாமே மூடுபனி இருந்திருக்கும், இருக்கும். அதாவது பொழுது விடியும் வரை இருக்கும். நள்ளிரவில் இருந்து அதிகாலையில் மூடுபனி இருக்கும் நல்லா. இது பொழுது விடிந்ததும் இந்த மூடுபனி விலகிடும். ஆனால் அதே மூடுபனி நாளை அதிகாலை இருக்குமாங்கிறது இருக்காது, அதற்கு வாய்ப்பில்லை. நாளை செட்டிங் அப்படியே தலைகீழாக மாறிவிடும். ஆக இன்றைக்கு ஒரு நாள் இடைக்கால மூடுபனியும் இடைக்கால உயரழுத்தமும் இடைக்கால இருகாற்று இணைவு மேக உற்பத்திக்கு சாதகமில்லாத அமைப்பாகவும் அந்த இடத்துல இருக்கிற காரணத்தினால காற்று குளிர்ந்து பனியாக பொழிகிறது. அதுவும் அடர் மூடுபனியாக பொழியும்.
அடுத்தபடியாக இது கர்நாடக எல்லையோரம் சென்று கூடுதல் மூடுபனியை கொடுக்கும். அதையும் தாண்டி கேரளாவிலே, அதாவது வடக்கு கேரளா, காசர்கோடு, கோழிக்கோடு இந்த பகுதிகளில் இன்னும் நல்ல ஒரு அடர் மூடுபனியை கொடுக்கும் உயரழுத்தத்தின் காரணமாக. அதாவது அரபிக்கடல் காற்றும் இந்த உயரழுத்துக்குள் நுழையும் என்பதனால். ஆக மேக உற்பத்திக்கு சாதகம் இல்லாமல் காற்று குளிர்ந்து அடர் மூடுபனியை கொடுக்கிறதே தவிர மழைக்கு சாதகம் இல்லை. மழையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிற்கு இப்பொழுது இல்லை, வெயில் தான். 10 நாள் கழித்து, அதாவது மார்ச் 10க்கு மேல் தென் மாவட்டங்களில், அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அல்லது திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்ட தெற்கு பகுதிகளில் 10ஆம் தேதிக்கு மேல் 11, 12, 13, 14, 15 தேதிகளில் ஏதேனும் ஓரிரு நாள் லேசான மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொன்னது தான். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் தென் மாவட்டங்களை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை ஒட்டிய கேரள பகுதி. அப்போ மழை பொழிவுங்கிறது அடுத்து எப்போ? 10 நாள் கழித்து தான். அதுவும் கேரள எல்லையோர கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்துக்கு தான் உறுதியாக தெரியுது. கேரளாவிற்கு தெரிகிறது. தமிழ்நாட்டின் தென்கோடி மாவட்டங்களுக்கு தெரிகிறது ஒரு சில இடங்களில். அது தொடக்கம், அதுதான் தொடக்கம். கோடை வெப்பசலன இடிமழை பொழிவு தொடக்கம். மார்ச் 21ஆம் தேதி நிலநடுக்கோட்டுக்கு சூரியன் குத்துக்கதிர் வந்த பிறகு படிப்படியாக வெப்பசலன இடிமழை பொழிவு பரப்பில் படிப்படியாக மிக மெல்ல அதிகரிக்கும். திடீரென்று கொட்டி தீர்த்து விடாது. திடீரென்று எந்த வித வலுவான நிகழ்வுக்கும் வாய்ப்பு இல்லை. வெயிலை பொறுத்த வரைக்கும், அதாவது கடந்த 2-3 நாட்களாக மேகமூட்டத்திற்கு சாதகமாக இருந்தது. கடல், அதாவது உயரழுத்த காற்று உள்ளே நுழைந்து மேகமூட்டத்தை ஏற்படுத்தியது. அதாவது கொல்லிமலை, பச்சைமலை போன்ற பகுதிகளிலையும் நீலகிரி மாவட்ட மலைப்பகுதிகளிலையும் மேகமூட்டத்தை ஏற்படுத்தி வெயில் சற்று குறைவாக காணப்பட்டது. ஆனால் இப்பொழுதைக்கும் மேகமூட்டத்துக்கு மட்டுமே வாய்ப்பு. அதுவும் கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோரத்தில் மேகமூட்டம் உருவாகுமே தவிர மழைக்கு வாய்ப்பில்லை. வெயிலை பொறுத்த வரைக்கும் கடற்கரையோரமாக நுழையக்கூடிய இந்த குளிர்ந்த காற்று கடற்கரையோரத்தில் வெயிலை அதாவது அளவாக கொடுத்து, அதாவது அதிகமாக இருப்பது போல் தெரிந்தாலும் உள்ளே ஒப்பிடும் பொழுது குறைவாக கொடுத்து, உள்ளே மேற்கே செல்ல செல்ல, அதாவது பாலக்காடு கணவாய் பகுதிகளை ஒட்டிய பகுதி, அதே போல் மைசூரை ஒட்டிய பகுதி, இந்த பகுதிகளுக்கு, அதாவது நீலகிரி மாவட்டத்தில் தெற்கு பகுதி, வடக்கு பகுதி, கர்நாடக பகுதி, தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்கள் ஈரோடு மற்றும் சேலம், நாமக்கல், கரூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட வடக்கு பகுதி, திருப்பூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதி, இங்கெல்லாம் அதே போல் ஏன் மதுரை, கோவில்பட்டி உள்ளிட்ட தூத்துக்குடி மாவட்ட பகுதிகள், திருநெல்வேலி, பாளையங்கோட்டை உள்ளிட்ட திருநெல்வேலி மாவட்ட பகுதிகள், மதுரை மாநகர விமான நிலையம், அதை விட கூடுதலாக மேலும் மணப்பாறை, திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டத்தோட உள்பகுதிகள், தஞ்சாவூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம், இங்கெல்லாம் வெப்பம் உயர்ந்து காணப்படும்.
மழைக்கு வாய்ப்பு 10ஆம் தேதிக்கு மேலே கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தின் கேரள எல்லையோரத்துக்கு மட்டும் தெரியுது. இருந்தால் தென் மாவட்டங்களின் தென்கோடி பகுதிகளுக்கு இருக்கலாம். 15 தேதிகளுக்கு மேல் 20 தேதி வாக்கில் தான் கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கு படிப்படியாக அதிகரிக்கும். மாத இறுதியில் மேற்கு மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் இருக்கும். ஏப்ரலில் தென் மாவட்டங்களின் பிற பகுதிகளுக்கும் ஏப்ரல் முதல் 3 வாரத்து 2 வாரத்தில் மத்திய மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே இருக்கும். படிப்படியாக கோடை மழை அதிகரிக்குமே தவிர கோடை மழையை நாம் எதிர்பார்க்க வேண்டாம், இப்பொழுதைக்கு எதிர்பார்க்க வேண்டாம். ஏப்ரல் மேயில் நல்ல மழை தரும், சராசரிக்கு கூடுதல் தரும். மார்ச்சில் தென் மாவட்டங்களுக்கு தரும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். அதுவும் வெயில் வாட்டி வதைத்த பிறகுதான் வெயில் பரவலாக இருக்கும். மழை பொழிவு உங்களுக்கு பெய்தது போலவே தெரியாத அளவிற்கு மழை பொழிவு ஆங்காங்கே இருக்கும். குறிப்பிட்ட இடங்களில் கூடுதலாக இருக்கும். ஒட்டுமொத்தத்தை கூட்டி பார்க்கும் பொழுது சராசரிக்கு கூடுதல் மழையாக காணப்படும். ஆனால் வெயில்தான் அதிகமாக தெரியும், மழை பெய்யாதது போலவே உங்களுக்கு உணர்த்தும். ஆகவே கோடையில் மழை இருக்கிறது, அது குறிப்பிட்ட இடங்களில் கூடுதல் பொழியும், கண்டிப்பாக பொழியும். அது உங்களிடமாக கூட இருக்கலாம். ஆகவே மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் குறைவான பரப்பில் கூடுதல் மழை இருக்கிறது. வெயிலை பொறுத்த வரைக்கும் பரவலாக அனைவருக்கும் ஒரே மாதிரியாக சராசரிக்கு கூடுதலாக இருக்கப் போகிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.